வணக்கம். TRBலேருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் நேற்று. இது என்ன அப்படின்னா, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கான தேர்வுக்கான அட்மிட் கார்டு பப்ளிஷ் பண்ணுற விவரம் பற்றி சொல்லியிருக்காங்க. அது குறித்தும் இன்னும் சில முக்கியமான விவரங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. நேற்றே வந்தது. நேற்றே அதாவது பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சில இன்னொரு முக்கியமான தகவலும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி கர்ப்பிணி பெண்களுக்கு தேர்வு மையம் குறித்து கோரிக்கை அனுப்புறதுன்னா 3/12/2021 வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதான் இதில் இருக்கக்கூடிய தகவல், முக்கியமான தகவல். சரிங்களா? அதில் என்னென்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனத்திற்கான பணித்தேர்வு சார்ந்து ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண் நாள் 27/11/2019 படி ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் 8/12/2021 முதல் 12/12/2021 வரை காலை மாலை இருவேளைகள் தேர்வு நடத்த திட்டமிட்டு தேர்வுக்கான தேதி மற்றும் கால அட்டவணை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 9/11/2021 அன்று பத்திரிகை செய்தி வெளியிட்டது. இணையதளத்தில் தேர்வர்களுக்கு பின்வரும் முன்னுரிமையின் அடிப்படையில் தேர்வு மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதல் அனுமதி சீட்டு இன்று, அதாவது நேற்று சொல்லியிருக்காங்க, நேற்றே பப்ளிஷ் பண்ணுறதா 1/12/2021 மாலை முதல் ஆசிரியர் தேர்வு வரை இணையதளத்தில் வெளியிடப்படும். நேற்றே வெளியிட்டாங்க, பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் உரிய ஆதாரங்களுடன் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரி தேர்வு மையம் மாறுதல் சார்ந்து தங்கள் கோரிக்கைகளை அனுப்பலாம். இதுதான் முக்கியமான தகவல்கள் சொல்கிறது. தேர்வு மையம் மாறுதல் குறித்து மாற்றுத்திறனாளி கர்ப்பிணிகள் வந்து கோரிக்கைகளை அனுப்பலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க இணையதளத்து மூலமாக. கீழே அந்த இணையதள முகவரி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? 3/12/2021 வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நன்றி.